அனைவருக்கும் வணக்கம். புதிய தமிழகம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி துவக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய தேதிகளில் முதல் மாநில மாநாடு ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. அதற்கு பிறகு ஆறு மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம். ஏழாவது மாநில மாநாடு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் குறித்து தொடர்ந்து கடந்த ஒன்பது மாத காலமாக தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களில் உள்ள கிராமந்தோறும் சென்று பரப்புரை செய்து வருகிறேன். நேற்றைய தினம் ராஜபாளையம் ஒன்றியத்தின் மேற்கு பகுதிகளிலே சுற்றுப்பிரயாணத்தை மேற்கொண்டேன். இன்று சிவகாசியில் பகுதியில் பதினெண்டு கிராமங்களுக்கு செல்லவிருக்கிறேன். நாளை காலை பதினோரு மணி அளவில் வத்தராயிருப்பு மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகளில் கிராமங்களில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். வத்தராயிருப்பு உள்ளிட்ட தாலுகா மருத்துவமனைகளுக்கு போதிய நிதி ஒதுக்கி இடிந்து விழக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை புதுப்பித்து தர வேண்டும், புதிய கட்டடம் கட்ட வேண்டும். அதே போல எக்ஸ்ரே, ஸ்கேன் உள்ளிட்ட கருவிகள் அந்த மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி எனது தலைமையில் வத்தராயிருப்பில் நாளை காலை பதினொன்று முப்பது மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து நான் டிசம்பர் இருபதாம் தேதி வரையிலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்ளவிருக்கிறேன். கிராமந்தோறும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டதில் பல்வேறு விதமான மக்களுடைய பிரச்சனைகள் வெளியே தெரியாமல் அவை அப்படியே அமுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பல கிராமங்களில் இன்னும் மக்களுக்கு வந்து குடிநீர் முறையாக அனைத்து வீடுகளுக்கும் சென்றடையவில்லை. குறிப்பாக எல்லா கிராமங்களிலேயுமே, அது ஊராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சியாக இருந்தாலும் நகராட்சிகளில் வாறுகால் வசதிகள் முறையாக செய்து தராத காரணத்தினால் பல இடங்களில் சாக்கடைகள் தேங்கி கொசு உற்பத்திக்கு ஆகி கிராம மக்களுக்கு சுகாதார தே கேட்டை உருவாக்குறது. நேற்றைய தினம் சேத்தூர் சென்றிருந்தேன், தேவதானம், அதேபோல சுந்தரராஜபுரம், சோலைச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்றிருந்தேன். இந்த பகுதிகளெல்லாம் எல்லா மக்களுடைய கோரிக்கையும் முதல்ல வந்து வாறுகால்கள் தூர்வாரப்பட வேண்டும் என்பது. ஆனால் ஊராட்சிகளில் அந்த பணியை செய்யாமல் தொடர்ந்து கடந்த ஐந்து வருடமாக ஊராட்சிகளுக்கு வந்த நிதி என்ன ஆயிற்று என்று தெரியாத தெரிய கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு நிதிகள் முறையாக செலவிடப்படாமல் பெரிய அளவுக்கு இந்த ஊராட்சிகளிலே முறைகேடு நடந்திருப்பது தெரிகிறது. மேலும் கிராமங்களிலே டாஸ்மாக் கடைகள் அதிகாரபூர்வமாக சில இடங்களிலே இருந்தாலும் எல்லா கிராமங்களிலேயுமே சட்டவிரோதமாக வீடுகளிலே மது விற்பனை நடைபெறுகிறது. அதன் காரணமாக ஆண்கள் பெரிய அளவிற்கு வந்து இந்த போதைக்கு அடிமையாகி பல குடும்பங்கள் சீரழியக்கூடிய நிலையில் இருக்கின்றன. இந்த சுந்தரராஜபுரம் என்ற கிராமத்தில் சில பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதிலே கூட ஈடுபடுவதாக தகவல்கள் வருகின்றன. அதே போல அங்கு வந்து அந்த கிராமத்தில் இருந்துதான் சில பேர் ஆளுங்கட்சியினுடைய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினோடு தொடர்பு வைத்துக் கொண்டு கஞ்சாவை அந்த பகுதியிலிருந்தான் எல்லா கிராமங்களுக்கும் விநியோகம் செய்யப்படுவதாகவும் தெரிவது தெரிகிறது. எனவே இந்த சுந்தரராஜபுரத்தில் இதுபோல சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள், சாராயம் காய்ச்சக்கூடியவர்கள், கஞ்சாவை வந்து இந்த ராஜபாளையம் பகுதிக்கே விநியோகம் செய்யக்கூடிய ஒரு கும்பல் வந்து அங்கே நிலை கொண்டிருக்கிறது. அதனால் காவல்துறை வந்து கடுமையாக வந்து அதை ஆய்வு செய்து அந்த ஒட்டுமொத்தமாக ராஜபாளையம் பகுதியினுடைய சுமூக சூழ்நிலையை கெடுக்கக்கூடிய அந்த கும்பலை வந்து உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று சொன்னால் பல கிராமங்களில் வந்து கஞ்சா விற்பனை அமோகமாக, அதுவும் பள்ளி மாணவர்கள் வரையும் சென்றிருப்பது வந்து கவலைக்குரியதாக இருக்கிறது. பல கிராமங்கள் வந்து இந்த கோயில்கள் வந்து பிரச்சனையாக இருக்குதுங்க. வந்து இப்போ சுந்தரராஜபுரத்தில் மாரியம்மன் கோயில், அதே போல் சோழச்சேரி கிராமங்கள் சண்டை போட்டுக்கொண்டு கோயில்களை மூடி வைத்திருக்கிறார்கள். அது தவறு. எல்லா கோயில்களுமே வந்து வழிபடுவதற்காகத்தான் இருக்குது, சண்டை போட்டுக்கிறதுக்காக கிடையாது. சண்டை சச்சரவுகளை நீதிமன்றத்தில் வச்சுக்கணுமே தவிர, ஆனால் எல்லா அனைத்து கோயில்களுமே திறக்கக்கூடிய வகையில் மாவட்ட வருவாய்த்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன். இப்பொழுது கடந்த நவம்பர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாட்டில் ஏறக்குறைய இருபது வருடங்களுக்கு முன்புதான் வந்து வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி நடைபெற்றது. இந்த இருபது வருடத்தில் பல பேர் மரணம் எய்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களும் இந்த பட்டியலிலே தொடர்கிறது. பல பேர் வந்து இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இடம் இருந்தால் தமிழ்நாட்டை விட்டு இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய வகையில் தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதை வந்து எல்லோரும் வரவேற்கணும், அதுக்கு வந்து ஆதரவளிக்கணும். நடைமுறையில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. குறிப்பாக வந்து ஒரு மாத காலம் மட்டுமே அவகாசம் கொடுப்பதால் அந்த பிஎல்ஓ என்று அழைக்கக்கூடிய அந்த அதிகாரிகளால் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்களை நேரடியாக சந்திக்க முடியுமா என்பது சில கேள்விகள் இருக்கிறது. எனவே டிசம்பர் நான்காம் தேதியோடு இந்த பணிகள் முடிவடையும், நீட் கால அவகாசம் நீட்டிக்கப்படாது என்று தேர்தல் ஆணையம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய வேண்டுகோள் என்று சொன்னால், இது வந்து சிறப்பாக நடக்கணும், தவறெல்லாம் நடக்கணும், ஒரு தகுதியான வாக்காளர் கூட விடுபடக்கூடாது. எனவே வந்து கொஞ்சம் ஒரு பதினைந்து தினங்களாவது கால அவகாசம் கொடுப்பது வந்து சரியானது என்று நான் கருதுகிறேன். மேலும் எந்த காரணத்தை கொண்டும் இந்த படிவங்களை B L A one and B L A two என்று அழைக்கப்படக்கூடிய அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சி என்ற பெயரில் இருக்கக்கூடிய இடத்துல கொடுக்க கூடாது. அது வந்து நேரடியாக பிஎல்ஓ, அதாவது அந்த வாக்காளர் அந்த அந்த அதுக்கு உரிய அதிகாரிகள், வாக்குச்சாவடி அதிகாரிகளிடத்தில் மட்டும்தான் மூலமாகத்தான் வந்து ஒவ்வொரு வாக்காளருக்கும் தனித்தனியாக வீடுதோறும் சென்று அவர்களை நேரடியாக சந்தித்து அந்த படிவம் கொடுக்கப்பட்டு அதை வந்து அதை நிரப்பி வாங்க வேண்டுமே தவிர இடைத்த இடை இடைத்தரகர்களாக அரசியல் கட்சிகளோ வேறு யாராவது உள்ளே நுழைந்தால் இது வந்து தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பாக போய்விடும். எனவே தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளக்கூடிய இந்த பணி மிக சரியானது, இது அனைவருமே வரவேற்கணும் என்று சொன்னால் போலி வாக்காளர்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் இருவேறு கருத்துக்களுக்கு இடமில்லை. ஆனால் இதை விட்டுவிட்டு சில அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வந்து இந்த பணியை நிறுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லுகிறார்கள்.
அதை வந்து அதுக்கு எதிராக ஏதோ இது வந்து வாக்காளர்களை நீக்குவதற்குண்டான சதி என்பதை போன்ற ஒரு தவறான பிரச்சாரங்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கிறார்கள். அதே சமயத்துல அவங்க க அவங்க கட்சிக்காரர் பாம்புகளை கொத்தோட படிவங்களை வாங்கி கொண்டு அவர்கள் நிரப்பக்கூடிய பணியை செஞ்சுட்டு மக்கள் மத்தியில் இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிரான கருத்துக்களையும் பரப்பி வருவது அது வந்து ஒரு அரசியலாக நான் கருதுகிறேன். அதனால வந்து அரசியல் கட்சிகள் அதுவும் வந்து அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சின்னு ஒரு பேரை வச்சுட்டு மக்கள் மத்தியில் இந்த வாக்காளர் தீவிர திருத்த பணிக்கு எதிரான ஒரு கருத்தை பரப்பக்கூடாது, தவறான கருத்தை விதைக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோளாகும். இந்த பணி சிறக்கிறதுக்கு எல்லோரும் சேர்ந்து பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு வந்து ஒத்துழைக்கணுமே தவிர யாரும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சில க சிலரை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது அல்லது வேண்டியவர்களுக்கு அதிகமாக கொடுத்து போலியான வாக்காளர் சேர்க்கறதுக்கு எந்த விதத்திலும் இது வாய்ப்படுத்தி விடக்கூடாதுங்கிறது புதிய தமிழக கட்சியினுடைய நிலைப்பாடு ஆகும்.
இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் டெல்லி செல்கிறார்.
என்ன
இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர், தேசிய தலைவர் தலைவர் சந்திக்க டெல்லி போறாங்க இன்னைக்கு.
பாஜக.
அதுக்கு நம்ம ஒன்றும் சம்மந்தம் இல்லைங்க. நம்ம மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசுவோம்.
ஓ பன்னீர்செல்வம் அடுத்த மாதத்துல ஒரு தனி
இல்லை நம்ம வந்து இல்லை நம்ம வந்து வேற எந்த கட்சி தலைவர்களையும் அவங்களோட நடவடிக்கைகள் அவங்கவுங்க ஒரு ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர்களும் அவங்கவுங்களுடைய சர்வேகளுக்காக அவங்க கமிட் பண்ண கொள்கை கோட்பாடுக்காக செயல்படுகிறார்கள். அதை பற்றி நான் வந்து எந்த கருத்தும் யாரை பற்றியும் சொல்ல விரும்பல.
இல்லை சார், கஞ்சா இது ராஜபாளையத்து ஒரு பகுதியிலேருந்து மட்டும் வெளியே போகுதுன்னு சொல்றீங்க, அதிகமா
ஆ அதிகமா ம் அதிகமா ம் அந்த நான் கே அந்த அங்கிருந்தான்.
இல்லை ஏன்னா அது ஸ்டேஷனை தாண்டி தான் வெளியே வருது. அப்போ எப்படி வருது?
அப்போ காவல்துறை வந்து அது அங்க வந்து ஒரு அவுட் போஸ்ட்டும் இருக்குது, அவங்களுக்கு யார் இருக்குதுன்னு தெரியும். அதனால் வந்து காவல்துறை வந்து உன்னிப்பாகவும் இதில் வந்து எந்த விதமான பாரபட்சம் காட்டாமலும் வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் சட்டவிரோதமாக டாஸ்மார்க் வந்து இந்த சேத்தூருக்கு நான் போயிருந்தேங்க, அங்கே ஒரு ஆயிரத்தி இரநூறு அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள சுற்றி கொண்டு வந்து கடைகளை வைக்கிறாங்க. அப்போ உழைப்பாளி மக்களுடைய உழைப்பை சுரண்டுவதை நோக்கமாகவும் அந்த இளைஞர்களையும் அந்த சமுதாயங்கள் மக்களையும் வந்து இந்த மதுவுக்கு கொடுத்து அவங்களை அடிமைப்படுத்துகிற நோக்கமாகவே வந்து இந்த டாஸ்மார்க் செயல்படுறது எந்த விதத்தில் சரியா இருக்க முடியும்? அதனால வந்து இது வந்து மது இப்பொழுது மதுவும் கஞ்சா போதை புகை இது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வுரிமையை பாதிக்கக்கூடியதா இருக்குதுங்க. இது இப்படியெல்லாம் இருந்து பீகாரில் இருந்தது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய வகையில தான் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினார். இன்னைக்கு அமோகமான வெற்றியை பெற்றிருக்கிறார். அதனால தமிழ்நாட்டிலையும் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் வந்து பூரண மதுவிலக்கை வந்து கொண்டு வர ஆதரவு கொடுக்கணும். இப்பொழுது வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறையை வந்து முறையாக பயன்படுத்தி எந்த விதத்திலையும் வந்து சட்ட, அதாவது முதல்ல டாஸ்மார்க் மூடணுங்கிறது கொள்கை முடிவு. இரண்டாவது குறைஞ்சபட்சம் சட்டவிரோதமாக வந்து டாஸ்மார்க் இல்லாமல் கொண்டு வந்து கடைகளில் வீடுகளை விற்பனை செய்யறதையாவது தடுக்கணும். அது அனைத்து காவலர் அதிகாரிகளுக்கும் காவல் நிலையங்களுக்கும் நன்கு தெரியும். அது கஞ்சா விற்கிறவங்களும் தெரியும், டா டாஸ்மார்க் சட்டவிரோதமாக யார் கொண்டு வந்து விற்கிறாங்கன்னு தெரியும், சாராயம் எங்கு காய்ச்சறாங்க யாரு காய்ச்சறாங்கன்னு தெரியும். அதனால இதனால வந்து ஒரு சமுதாயமே மிகப்பெரிய அளவுக்கு சீரழிக்கப்படுதுங்க. நாங்கள் வந்து முப்பது நாற்பது வருஷமா விடிய விடிய ஊர் ஊராக சென்று இந்த மக்களை வந்து ஒருங்கிணைச்சோம், விழிப்புணர்வு உண்டாக்கணும். கண்ணு முன்னால மதுவை கொடுத்து கஞ்சா கொடுத்து அந்த மக்களை வந்து அழிக்கிறாங்க அப்படிங்கிற வேதனை தான் சொல்றேன். அது வந்து காவல்துறை அதுக்கு உடந்தையா இருக்கக்கூடாது. அதிகாரிகள் வந்து எந்த எங்க குற்றம் நடக்குதோ எங்க தவறு இழைக்குதோ இது வந்து ஒரு சமுதாயத்துக்கான சீர்கேடு அப்படிங்கிறத நினைச்சு அவர்கள் களமிறங்கி செயல்படணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
இப்ப இந்த சேத்தூர் தேவதானம் இந்த ரெட்டை கொலை வழக்கு, அது போக வந்து அதே நியூஸ்ல கஞ்சா, இந்த சேத்தூர்ல
ம் ம்
சேத்தூர்ல வந்து
மக்கள்
குறிப்பிட்ட இந்த
கஞ்சா
மக்கள் இந்த
பகுதியில் தான் சார்.
ம் மேற்கு பகுதி தான்.
மக்கள் வந்து மறியல் பண்ணா கூட போலீஸ் வந்து.
அதாவது மலை, அதாவது
சார், இன்னும் நீங்க சொல்றீங்க காவல்துறை வந்து தமிழக முதலமைச்சர் கையில தான் இருக்கு. ஆனா அது செயல்படாம இருக்கா?
இல்ல சரி, பொலிட்டிக்கலா அக்யூஸ் பண்றதெல்லாம் நோக்கமா இருக்கக்கூடாது. அதாவது காவல்துறைக்கு வந்து யார் பொறுப்பேற்கிறாங்க அப்படிங்கிறது வேறு பிரச்சனை. ஆனால் காவல்துறைக்கு அந்தந்த காவல் ஒவ்வொரு காவலருக்கும் ஒவ்வொரு காவல் நிலைய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் நடக்கப்படக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்பெக்டருக்கும் அந்த டிஎஸ்பிக்கும் அவங்களுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா ஆச்சுங்களா? இந்த மலையை வந்து அவங்க ஒரு பேக் யார்டாக பயன்படுத்திக்கிறாங்க. இதுதான் வந்து தப்பு பண்ணிட்டு போய் அங்கே வச்சுக்கிறது. அதனால வந்து நான் என்னன்னா அந்த மாதிரி வந்து ஒரு கிராமத்துலேருந்து பத்து கிராமத்துக்கு அங்கிருந்தா வாங்குறாங்க அப்படிங்கிற போது அது காவல்துறைக்கு தெரியாம எப்படி போயிட முடியும்? அதனால வந்து
சேத்தூர்ல ரெண்டு கொலை இது காவல் நிலையம் கொலை செய்யப்பட்டது வந்து அந்த அந்த ரெண்டு பேருமே வந்து கஞ்சா போதையில மது போதையில தான் போய் அவங்கள வந்து வெட்டியிருக்கிறாங்க அந்த ரெண்டு பசங்களுமே.
ஆமாங்க, நான் அறிக்கை கொடுத்த பார்த்துருப்பீங்களா? சரி.
அது போக வந்து நம்ம சேத்தூர் சாலை மறியலுக்கு மாட்டினாங்க மக்கள். இப்ப லாஸ்டா என்ன காரணத்து பண்ணாங்கன்னா ஒரு அஞ்சு பசங்க மது போதையிலையும் கஞ்சா போதையிலையும் போய் வீட்டுக்குள்ள உள்ள பொதுமக்களை போய் அடிச்சிருக்காங்க.
ம் ம்
அடிச்சு அவங்க கைது செய்ய கோரி தான் போற பொதுமக்கள் போராடினாங்க.
அவங்க மாதிரி வழக்கு போட்டுருக்காங்க.
போராடின மக்கள் மேல வழக்கு போட்டு இது பண்ணிருக்காங்க.
தீபாவளி ஒட்டி என்ன?
அதான் அதாவதுங்க, காவல்துறை வந்து எதை எது நியாயம் எது அநியாயம்னு ரெண்டையும் பார்க்கணும். யாரு சரியானது செய்யறாங்க தவறானது. சாலை மறியல் வந்து சாலைக்கு வர்றது குற்றமெல்லாம் வந்து காவல்துறை கருதக்கூடாது ஆச்சுங்களா? எவ்வளவோ போராட்டங்கள் விடுநாள் லட்சக்கணக்கான மக்கள் நாள் கணக்கில் மாசக்கணக்கில் வந்து முடக்கி போடுறாங்க. இங்க வந்து ஒரு சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனை கூடாது, மது விற்பனை கூடாது, சாராய விற்பனை கூடாது. அதே போல வந்து ஒரு கோவில்ல அந்த கோவில்ல வந்து திருட்டு, அதாவது திருட்டுக்காக இரண்டு பேருடைய உயிர் வந்து பலியாயிருக்கு.
அப்போ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு கஞ்சா காரணமா இருக்குது, அதே போல மது காரணமாக இருக்கும்போது இது ஒரு நல்ல அம்சமா பார்க்கணுமே தவிர இவர் கெட்ட அம்சமா பார்க்கக்கூடாது. இவர்கள் காவல்துறை விழிப்போடு இருந்து செயல்படுவதற்கு தங்களுக்கு மக்கள் ஒரு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது பாசிட்டிவா பார்க்கணும். தவிர நெகட்டிவா பார்த்து அவர்களையும் முடக்கி போட்டு அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு அவங்கள அச்சுறுத்துனா அப்போ என்ன ஆகுதுன்னா கொலைக்கு உடந்தையா இருந்த மாதிரி ஆயிரும், மது சட்டவிரோத மதுக்கு உடந்தையாயிரும், கஞ்சாவுக்கு வந்து உடந்தையாயிரும். அதனால காவல்துறை வந்து இயந்திரத்தனமாக சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது.
பத்திரிகையாளர்களை தொடர்ந்து மிரட்டிட்டு இருக்காரு நாம் தமிழர் ஒன்றிணைப்பாளர் சீமான். இதை பற்றி உங்க கருத்து என்ன?
ம்
ஏன்னா இப்போ கேஸ் போட்டிருக்காங்க.
அதாவது நண்பர்கள் உங்ககிட்ட நான் கேட்குறேன், பத்திரிகைகள் நீங்கள் வந்து நாங்கள் சில நேரம் விரும்புகிற கேள்வியும் கேட்பீங்க, விரும்பாத கேள்வியும் கேட்பீங்க. சில நேரத்துக்கு கோபமாகிற கேள்வி வரும். நாங்களாம் வந்து பதில் சொல்கிறோம், அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறோம். நான் கேட்குறேன், எங்கேயாவது வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து நான் வாடா போடான்னு பேசினேன், அவர் வந்து எல்லா மீட்டிங்லேயும் அவங்க வந்து சில இதில் வந்து நீங்கள் இதை எப்படி நீங்கள் டாலரேட் பண்ணுறீங்க, பத்திரிகையாளர் சங்கம் என்ன செஞ்சுட்டு இருக்குது?
இல்லை, எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சு
இங்கே இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த கடந்த கடந்த நாலு நாலு வருஷத்துல அஞ்சு பத்து வருஷத்துல நீங்கள் எடுத்து பாருங்க, எந்த பிரஸ் மீட்லையாவது ஒரு பத்திரிகையாளர் மனசு தானே, நீங்கள்லாம் உங்க அவரை விட வயசான மூத்தவங்க இருக்கிறீங்க எல்லாருமே, நாற்பது வயசு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவங்க இருக்கிறீங்கல்ல, பொது வாழ்வில் உங்க அவங்கள விட மூத்தவங்க இருக்கிறீங்கல்ல, அது எப்படி வாடா போடான்னு கூப்பிடுறது?
பொதுவாக வந்து அவரு
வாடா போடான்னு எப்படி பக்கைய மற்றதெல்லாம் கேட்டு வாடா போடான்னு எப்படி கூப்பிடுறது? அது உங்களை கூப்பிட்டேன்னா அவரை கூப்பிட்டேன்னா அவரை கூப்பிட்டேன், எல்லாருக்கும் பத்திரிகையாளர்னா எல்லாருக்கும் ஒன்று தானே. அதை எப்படி நீங்க வந்து தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் அதை எப்படி நீங்க வந்து ஏத்துக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் அந்த கண்டனம் தெரிவிச்சிருக்கோம்.
இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கிறோம் எப்படி பத்திரிகையாளர்கள் வந்து இதையெல்லாம் வந்து நீங்க அதுக்கு நீங்க வந்து நீங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும். நாங்கள் இந்த கேள்வி தான் கேட்கணும்னு நீங்க சொல்ல நீங்க நாங்க சொல்ல முடியாது, நாங்க நீங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு சொல்ல முடியாது. அது வந்து ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங். என்ன சொல்றீங்க, இது அரசியல்ல நீங்க வந்து ஒரு பரபரப்புக்காகவோ அல்லது உண்மைக்காகவோ நீங்க கேட்கலாம், நான் ஒன்றும் அவாய்ட் பண்ணிட்டு போகலாம், அது சில நேரங்கள் வாக்கு. ஆனால் நான் பார்த்துட்டே இருக்கிற வந்து வாடாங்கிறத தவிர ஒரு நாள் கூட வாங்கன்னு ஒரு ஆளையும் கூட கூப்பிட்ட மாதிரி தெரியல. அதெல்லாம் வந்து பொது ஒளியில வந்து நாகரிகமற்ற செயல், அது தவறானது. அதை வந்து பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கவே கூடாது. பாக்கி மற்ற விஷயம்லாம் இருக்கட்டும், இந்த வாடா போடான்னு எல்லா மீட்டிங்கும் தான் நடக்குது. நான் பார்க்குறேன். அது என்ன, அது எப்படி, அது என்ன கலாச்சாரம் அது? அதனால அதையெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க நீங்க.
ஆறாவது மாநாட்டில் வந்து பிரதான இல்ல போன மாநாட்டில் சீர்திருத்த மாநாட்டில் வந்து எதிர்கட்சிகள் வந்து பெரும்பாலும் கலந்துக்கிட்டாங்க.
ஏழு ஏழாவது மாநிலம். ம் ம்
இந்த மாநாட்டுக்கு யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுக்க போறோம், யாரெல்லாம் கலந்துக்குவாங்க?
இல்லை, இது வந்து இந்த தடவை வந்து நாங்கள் இன்னும் யாரை யாரையாவது அழைக்கலாமா இல்லை என்பதை பற்றி முடிவு பண்ணல. ஆனால் நிச்சயமாக அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வந்தாலும் கூட நியூட்ரலாக தான் இருப்பாங்க தவிர எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் இருக்க மாட்டார்கள்.
நியூட்ரல் தான் சார்.
நியூட்ரலா யாராவது ஒரு சமூக ஆர்வலராகவோ ஒரு பொது யாராவது இருப்பாங்களே தவிர இருந்தால் மற்றபடி ஏதாவது ஒரு அப்படி இருக்கலாமே தவிர இது நீங்க யூகிக்கிற அளவுக்கு இது இவங்களோட சேர்றாங்க அவங்களோட சேர்றாங்க அப்படின்னு ஊகிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி எதுவும் யாரும் அழைக்க மாட்டாங்க.
சில பேர் சமுதாய.
கூட்டணிக்கு அடித்தளங்கிற மாதிரி ஏதாவது செய்வீங்க?
இல்லை, அதுதான் சொல்லிட்டேன். அதுக்கு உண்டான நீங்க யூகிக்கிறதுக்கே வாய்ப்பே இருக்காது.
எதே வரப்போகுது அப்படின்னு.
நாங்க முழுக்க முழுக்க நியூட்ரலா இந்த கட்சியை வந்து இது வந்து நாங்க இப்போ ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நடத்துறோங்க. தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய, நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தென் மாவட்டங்கள் போகிறோங்க. அதுவும் குறிப்பாக வந்து அந்த அடித்தள மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பின்தங்கி போச்சு because of மது மதுனம் காரணமாக. அதே போல் அடிப்படை வசதிகளை யாரும் செஞ்சு கூட எல்லா ஊராட்சிகளும் உள்ளாட்சிகளும் வந்து ஊழல் ஆட்சிகளாக போயிடுச்சுங்க. அவங்க யாருமே அந்த மக்களுக்கு எதுவும் செய்யறதே இல்லை. ஸோ ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வரணும், தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற நோக்கத்தில் பண்ணுறோம். அதனால் எந்த விதமான முத்திரையும் இந்த மாநாட்டுக்கு விடக்கூடாது, எங்கள் கட்சிக்கும் விடக்கூடாது. நாங்கள் சுதந்திரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் மாநாட்டுக்கு பிறகுதான் அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறோம். அதனால் அந்த மாநாட்டில் அந்த மாதிரி எந்த விதமான உங்களுக்கும் இடம் கொடுக்காத அளவுக்கு அந்த மாநாடு நடைபெறும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து பாடத்திட்டங்கள் மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டாயிரத்தி இப்பயே வந்து அம்பி பொய்யா அது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள
சார் வந்து அடிக்கடி பாடத்திட்டங்களை மாற்றுறது சரியான மெத்தட் கிடையாதுங்க. ஏன்னா வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து ரிசர்ச் பண்ணி Central Board of Secondary Education வந்து என்சிஆர்டி சிலபஸ்னு அவங்க வந்து தொடர்ந்து சர்வதேச சிலபஸ் எல்லாம் அடிப்படையாக வச்சு ஆராய்ச்சி பண்ணி அவங்க ஒரு பர்ஃபெக்டாக வந்து கிண்டர் கார்டிலேருந்து அப் டு ப்ளஸ் டூ வரல ஒரு சிலபஸ் கொடுக்குறாங்க. அது it is a matching. இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஐபி இன்டர்நேஷ்னல் பேக்கலரேட் அப்படிங்கிறதுக்கும் ஐஜிசிஎஸ்சி அதே போல் கேம்பிரிட்ஜ் உடைய சிலபஸ்க்கு மோராலஸ் ஈக்குவல். அது வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் இருக்கும். மற்றபடியாக நம்ம இந்தியாவினுடைய பல விஷயங்களை அடிப்படையாக வச்சு அந்த சிலபஸ் தயாராகுது. அதனால் அதுக்கு போட்டியாக இன்னொரு சிலபஸை தயாரிக்கிறது தயாரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு என்னுடைய கருத்துங்க. என்சிஆர்டி சிலபஸில் எந்த விதமான குறைபாடும் இல்லை. அங்கே ஒன்றும் ஒரு லாங்குவேஜ் ஒன்றும் இந்த லாங்குவேஜ் தான் படிங்க அந்த லாங்குவேஜ் தான் படிங்க ஒன்றுமே சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் மதர் டங்கெல்லாம் அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து சரியா இல்லைங்க, அது வேறு பிரச்சனை. ஆனால் என்சிஆர்டி சிலபஸ்ஸு இப்போ இருக்கிறதுல இந்தியாவினுடைய எல்லா விதமான சூழ்நிலைன்னா வந்து இப்போ இப்போ இதே வந்து வெளிநாடுகள் போனோன்னா அங்கே வந்து கா எக்ஸாம் கிடையாதுங்க. அவங்க கடைசி வரலும் எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. அவங்க வந்து அசஸ்மெண்ட்டே வேற மெத்தடு. நம்ம மார்க்கு தான் நம்ம பேஸாக இருக்குதுங்க. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி வந்து அசஸ்மெண்ட்டில் வந்து ஸ்கில்லும் இருக்கும், அதே சமயத்தில் மார்க்கும் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய என்சிஆர்டி சிலபஸ் ஒன்று வந்து இருக்குது. ஸோ அதையே அதை ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். ஏன் வந்து இவங்க மாத்துறாங்கன்னு தெரியலைங்க. அது அவசியமற்றதுங்கிறது என்னுடைய கருத்துங்க.
காவல்துறை ஸ்டேஷன் வந்து பற்றாக்குறையா இருக்கு. ஆள் போலீஸ் இல்லை, அது இல்லைங்காங்க சில இடத்துல இருக்கும், அது பற்றாக்குறை.
சார், பொதுவா சென்னைக்கே இங்க இருந்தாலும் இங்க இருந்தா போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
பொதுவாக வித்தியாசம் இல்லை. இங்கிருந்து ஆள் போறாங்க. ஏதோ இருந்தா இங்க இருந்தாலும் எல்லாமே போறத மாதிரி சூழ்நிலை இருக்கு. அந்த இடத்துல பற்றாக்குறை நிறையா இருக்கு காவல்துறை.
காவல்துறை படித்த இளைஞர்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க.
இல்லை, எல்லா துறையிலையும் வந்து மொத்தமாக வந்து பற்றாக்குறை வந்துருச்சுங்க. பாப்பா அதாவது வந்து இப்போ நிறைய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியிருக்குதுங்க. எல்லா துறைகளிலுமே இருக்குது. அதில் க காவல்துறை மட்டுமே எந்த எல்லா துறைகளிலுமே ஷார்ட்டேஜ் இருக்குதுங்க. ஆனால் இப்போ இப்போ தான் வந்து ஆள் எடுக்கிறாங்களே தவிர அது வந்து ஆட்சிக்கு வந்தோடனே எடுத்து ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் எடுக்கிறதா சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் எடுத்த மாதிரி தெரியல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினைக்கிறேன். சரி, okay, thank you.
சரி sir, thank you sir.